Tamil puyal channel. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர்
சென்சாய்.
சென்சாய் ஆர் கலைச்செல்வன் அவர்கள். அவர்களிடம் நாம் நடைப்பயிற்சி பற்றியும் ஓட்டப்பயிற்சியை பற்றியும் நாம் தெளிவாக விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். ஐயா, நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்றீங்களே, நடைப்பயிற்சி அவசியமா?
நிச்சயமா வந்து நடைப்பயிற்சி ரொம்ப முக்கியமானது. இப்போ உலக சுகாதார நிறுவனம் என்ன சொல்லியிருக்குனாக்கா, வருஷத்துக்கு வந்து இதய கோளாறு, சுவாச கோளாறு இவைகளால் வந்து 4 மக்கள் பாதிக்கப்படுறாங்களாம். அதில் 20 லட்சம் மக்கள் வந்து ஆண்டுக்கு வந்து இறந்து போயிடுறாங்க. காரணம் வந்து சரியான வந்து உடற்பயிற்சி இல்லாமல் தான் அது காரணம். அது உடற்பயிற்சி வந்து மாறக்கூடிய கால சூழ்நிலைக்கு ஏற்ப இப்போ உடற்பயிற்சி வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. அதில் இந்த நடைப்பயிற்சின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நடைப்பயிற்சி வந்து ஒரு முக்கியமான ஒரு உடற்பயிற்சி. இந்த நடைப்பயிற்சிக்கு வந்து எந்த விதமான கருவியோ அல்லது உபகரணங்கள் எதுவுமோ அல்லது கட்டட வசதியோ எதுவுமே தேவையில்லை. நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் இந்த பயிற்சிக்கு. அவ்வளவு மிக முக்கியமான ஒரு நல்ல பயிற்சி இந்த நடைப்பயிற்சி. செலவும் இல்லை, எந்த விதமான செலவும் இல்லை. நடக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்தாலே போதும். நாம் இதன் மூலமாக நம்முடைய இதயத்தை பாதுகாத்துக்க முடியும், நுரையீரலையும் பாதுகாத்துக்க முடியும், நம்முடைய உடலை நல்ல முறையில் வைத்து கொள்ளவும் முடியும் இந்த நடைப்பயிற்சியின் மூலமாக.
ஐயா, நடைப்பயிற்சி எந்த நேரத்தில் மேற்கொண்டால் சிறப்பாக இருக்கும்?
நடைப்பயிற்சி வந்து காலை நேரத்தில் வந்து அதிகாலை நேரத்தில் வந்து நடைப்பயிற்சி மேற்கொண்டால் நன்றாக இருக்கும். காரணம், அந்த நேரத்தில் வந்து வாகன போக்குவரத்து எதுவும் இருக்காது, தூசு எதுவும் பறக்காது, படியாது, மக்கள் கூட்டமும் அதிகமாக இருக்காது. அதனால் வந்து காலை நேரத்தில் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வது சிறப்பு. அதோடு இல்லாமல் காலை நேரத்தில் அதிகாலை நேரத்தில் நடைப்பயிற்சி பண்ணோன்னு சொன்னால் அன்றைய நாள் முழுவதும் நாம் சுறுசுறுப்பாக இயங்க முடியும், நம்முடைய பணிகளை வந்து சிறப்பாக செய்யவும் முடியும்.
நடைப்பயிற்சி எவ்வாறு செய்ய வேண்டும்?
நடைப்பயிற்சி வந்து மேற்கொள்ளும் போது முதல்ல வந்து ஆரம்பத்தில் வந்து உடம்பை சூடாக்கும் பயிற்சியை செய்ய வேண்டும். அதுக்கு வந்து என்ன செய்யணும்னாக்கா, முதல்ல ஒரு 5 நிமிடங்கள் மெதுவாக நடக்க வேண்டும். அதுக்கு பிறகுதான் வந்து நாம் வேகமாக நடக்க ஆரம்பிக்கணும். முதல்ல 5 நிமிடம் நம்முடைய உடம்பை வந்து சூடாக்கும் பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். எடுத்த உடனே வந்து வேகமாக வந்து நாம் நடக்கக்கூடாது. முதல்ல ஒரு 5 நிமிஷம் மெதுவாக நடந்துட்டு அதுக்கு பிறகு நாம் நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். இப்போ நடைப்பயிற்சி வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். முதல் வாரம் நடைப்பயிற்சி நம்ம மேற்கொள்ள முடிவு செஞ்சுட்டாக்கா, முதல் வாரம் என்ன செய்யணும்னாக்கா, ஒரு 5 நிமிடம் மெதுவாக நடந்ததற்கு பின்னால் 5 நிமிடம் வேகமாக நடக்க வேண்டும். முதல் வாரம் ஒரு வாரத்துக்கு என்ன செய்யணும்னாக்கா, வேகமாக நடைப்பயிற்சியை நாம் ஒரு 5 நிமிடங்கள் நடந்தால் போதும். அதற்கு அடுத்த வாரம், ரெண்டாவது வாரம் 8 நிமிஷம் நடக்கணும். நல்லா வேகமாக நடைப்பயிற்சி 5 நிமிடம் வந்து நாம் வந்து உடம்பை சூடேற்றும் பயிற்சி செய்ததற்கு பின்னால் வேக நடைப்பயிற்சியை 8 நிமிடம் மேற்கொள்ள வேண்டும். இது ரெண்டாவது வாரம். மூணாவது வாரம் என்ன செய்யலாம்னு சொன்னால், 11 நிமிடங்கள் வேகமாக நடந்து செல்ல வேண்டும். 11 நிமிஷம் வந்து வேகமாக நடக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து அடுத்த வாரம் 14 நிமிடங்கள் வேகமாக நடக்கணும். இப்படி 3 3 நிமிடங்களாக ஒவ்வொரு வாரமும் நடைப்பயிற்சியை கூட்டிக் கொண்டே செல்ல வேண்டும். கடைசியாக பத்தாவது வாரம் என்ன செய்யணும்னாக்கா 30 நிமிடம் வேகமாக நடக்க வேண்டும். பத்தாவது வாரம் வந்து 30 நிமிஷம் வந்து நாம் வந்து வேகமாக நடக்க வேண்டும். அதுக்கு முன்பு நாம் 5 நிமிஷம் வந்து உடம்பை சூடேற்றும் பயிற்சியை மேற்கொண்டு வர்றோம். அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால், 10வது வாரம் 30 நிமிடங்கள் நாம் வேகமாக நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். இப்படி நாம் செஞ்சோம்னு சொன்னால் நம்முடைய இதயமானது வலுப்பெறும், நுரையீரலுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். நுரையீரல் நோய்கள், இதய நோய்கள் வந்து வராமல் நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு நாம் நாள்தோறும் குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள் வேகமாக நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நமக்கு அந்த நோய்கள்லாம் கண்டிப்பாக வராது. அதிலிருந்து நாம் விடுபடலாம். நல்லது.
நடைப்பயிற்சியை எவ்வாறு அளவிட வேண்டும்?
நல்லது. இப்போ எவ்வளவு தூரம், எந்த வயசுக்காரங்க எவ்வளவு தூரம் நடக்கணும், எவ்வளவு நேரத்தில் நடக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து சிதம்பரத்தில் வசிக்கிறதா நினைக்கிறேன் நான். அப்படி சிதம்பரத்தில் வந்து நாம் இருக்கக்கூடிய நீங்கள் 4 வீதி இருக்குது. அதை ஒரு சுற்று சுற்றி வந்தாக்கா 2.2 கிலோமீட்ரு. அதனுடைய தூரம் வந்து 4 வீதியும் ஒரு தடவை சுற்றி வந்தோம்னு சொன்னாக்கா அதனுடைய தூரம் வந்து 2.2 கிலோமீட்டர் தூரம். இதை நீங்கள் ஒரு அளவாக வச்சுக்கிங்க. இந்த 2.2 கிலோமீட்டர் தூரத்தை 30 வயதுக்கும் குறைவானவர்கள், 30 வயதிற்கும் குறைவானவர்கள் 17 நிமிஷத்தில் நடந்து முடிச்சிடணும். 30 வயதுக்கும் குறைவானவர்கள் 17 நிமிடத்திற்குள் அதை வந்து நடந்து முடித்து விட வேண்டும். அதே போல் வந்து 30 வயதிலிருந்து 39 வயது வரை உள்ளவர்கள் 18 நிமிஷம் எடுத்துக்கலாம். 30 வயதிலிருந்து 39 வயது வரை உள்ளவர்கள் 18 நிமிஷத்தில் அந்த தூரத்தை கடந்துடணும். அதே போல் 40லேருந்து 49 வயசு வரலையும் உள்ளவங்க வந்து 19 நிமிஷத்தில் அந்த 2.2 கிலோமீட்டர் தூரத்தை கடந்து விட வேண்டும். அப்புறம் 50லேருந்து 69 வயசு வரலையும் உள்ளவங்க 20 நிமிஷம் எடுத்துக்கலாம். அந்த 2.2 கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு அவங்க 20 நிமிஷம் எடுத்துக்கலாம்.
70 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் 24 நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த 2.2 கிலோமீட்டர் தூரத்தை அவர்கள் கடந்து செல்வதற்கு முடிப்பதற்கு 24 நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை ஒரு கணக்காக வச்சுக்கிங்க. இப்படி நீங்கள் இந்த அளவுப்படி நீங்கள் நடந்தால் உங்களுடைய உடல் கட்டுடல், நீங்கள் வந்து நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கீங்க, நல்ல ஃபார்மில் இருக்கீங்க. மேலும் இந்த நடைப்பயிற்சி மூலமாக தசைகள்லாம் நல்லா வலுப்பெறும். அதோட நடக்கும்போது நம்ம முக்கியமாக என்ன, சில பேர் வந்து காலை இப்படி இப்படி வச்சு நடப்பாங்க. இப்படி நடக்கக்கூடாது. நடக்கும்பொழுது யாரும் இப்படி நடக்கக்கூடாது. எப்படி என்ன, நேராக காலை வச்சு இப்படித்தான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும். காலை எக்காரணம் மட்டும் இப்படி வச்சு காலை இப்படி நடக்கக்கூடாது. நடக்கும்பொழுது கால்களை நேராக வைத்து கைகளை நன்றாக வீசி நடக்க வேண்டும். கைகளை நன்றாக வீசி வேகமாக நடக்க வேண்டும். அதே போல் வந்து நாம் வந்து மணல் பாங்கான இடம் அல்லது மண் தரை, இதில் வந்து இந்த பயிற்சிகளை மேற்கொள்வது வந்து ரொம்ப நல்லது. இந்த சீஷோர் walking அப்படின்னு ஒன்று இருக்குது. கடற்கரை ஓரமாகவே நடந்து போகிறது. அப்படி அந்த கடற்கரை ஓரமாகவே நடந்து போனாக்கா நல்ல தசைகளுக்கு வந்து ஒரு நல்ல பயிற்சி கிடைக்கும். ஆகவே இந்த வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எல்லாருமே வந்து சீஷோர் walking போங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, வணக்கம்.